அன்னை சோனியா காந்தியின் பிறந்தநாள் விழா திண்டுக்கல்லில் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. திண்டுக்கல்லில் மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் துரை மணிகண்டன் தலைமையில் திண்டுக்கல் காமராஜர் சிலை அருகே அன்னை சோனியா காந்தியினுடைய பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காமராஜர் சிலை வைக்கப்பட்டுள்ள இடத்தில் சுமார் 100 அடி உயரமுள்ள கொடிக்கம்பம் நடப்பட்டு அதில் காங்கிரஸ் கட்சியின் கொடி ஏற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அன்னை சோனியா காந்தியினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் இளைஞர் காங்கிரசினுடைய மாவட்ட தலைவர் முகமது அலியார், மாவட்ட துணைத் தலைவர் காஜா மைதீன், நிக்கோலஸ், மாவட்ட பொதுச் செயலாளர்கள் வேங்கை ராஜா, அபிப் ரகுமான், கிழக்கு மாவட்ட மகிளா காங்கிரசினுடைய தலைவி சுமதி நாகராஜன், பொதுச் செயலாளர் நாகலட்சுமி மற்றும் மாமன்ற உறுப்பினர் பாரதி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
அன்னை சோனியா காந்தி வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வீரமங்கை அன்னை சோனியா காந்தி வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! தியாக தலைவி அன்னை சோனியா காந்தி வாழ்கவே! இளம் தலைவர் ராகுல் காந்தி வாழ்கவே! வாழ்க!
இங்க பாருங்க, அங்க பாருங்களேன்.
போட்டு போட்டோம் போட்டோம்.
போடு போடு, வாங்க போடும்.
அன்னை சோனியா காந்தி, இளங்கலை அன்னை சோனியா காந்தி.